வணக்கம். இன்னைக்கு நாம Vallalar ஓட Thiruarutpa, அதாவது ஆறாம் திருமுறை, அதுல இருக்கிற ஞானசரியை பாடல்கள் சிலதை கொஞ்சம் அலசி பார்க்க போறோம். குறிப்பா அருட்பெருஞ்ஜோதி இறைவன் வர்ற தருணம் இதுதான்னு Vallalar ரொம்ப உறுதியா சில இடங்கள்ல சொல்றார். அதை கவனிக்கலாம். இந்த பாடல்கள்ல Vallalar ஒருவிதமான அவசரத்தை காட்டுறார் பாருங்க. அந்த நேரத்தோட முக்கியத்துவம், இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். ஏன் அவர் இவ்வளவு அழுத்தமா இதுவே தருணம்னு சொல்றார்? வாங்க இதை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
முதல்ல அந்த நீர் பிறரோ யானுமக்கு பாடல். இதுல உலக மக்களை நேரடியா கூப்பிடுறார். இது நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகியலீர். இந்த வரியில இருக்கிற அந்த அவசரத்தை கவனிச்சிங்களா? இது வெறும் அழைப்பு மாதிரி இல்ல, ஒரு அவசர அறிவிப்பு மாதிரி இருக்கு. ஏன் அந்த அவசரம்?
ஆமா, அந்த நேரடி அழைப்பு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவர் சொல்ற காரணம் பாருங்க, அது சாதாரணமானதில்ல. இறைவன், அதாவது அவரோட பாஷையில சொன்னா தனித்த பெரும்பதி, அவர் வெளிப்பட்டு அற்புதங்கள் செய்ய போற காலம் இதுன்னு சொல்றார்.
சித்தாடல் இல்லையா?
அதேதான், சித்தாடல். அதனால கிடைக்க போறது பேரின்பம், தனித்த பெரும் சுகம் அப்படின்னு சொல்றார். இது ஏதோ பின்னால நடக்க போற விஷயம் இல்ல, இப்போ இங்க நடக்க போறதா அவர் சொல்றதுனாலதான் அந்த அவசரம் தெரியுது.
சரி சரி,
இது ஒரு அரிய வாய்ப்பு, தவற விட்டுறக்கூடாதுங்கிற தோணி அதுல இருக்கு.
புரியுது. அப்புறம் அடுத்ததா விரைந்து விரைந்து அடைந்திடுமென் அந்த பாடலுக்கு வருவோம். இதுல இன்னும் ஆச்சரியமான விஷயங்கள் சொல்றாரு. அதாவது வயசானவங்க இளமையாகிறது, திரைந்து திரைந்து உளுத்தவரும் இளமை அடைந்திடவும் அப்படின்னும், இறந்தவங்க உயிர் தெழறது, செத்தவர்கள் எழுந்திடவும், இது மாதிரி கற்பனைக்கும் எட்டாத விஷயங்கள் நடக்கும்னு சொல்றார். எல்லாஞ்செய் வல்ல சித்தன் வரப்போறார்னு ஒரு அறிவிப்பு. அப்போ அவர் சொல்ற அந்த வருகைங்கிறது வெறும் ஆன்மீக அனுபவம் மட்டும் இல்லையா?
ரொம்ப வலிமையான சித்திரங்கள் இது. நீங்க சொல்ற மாதிரி வெறும் ஆன்மீக அனுபவம் தாண்டி ஏதோ நடக்க போகுதுன்னு சொல்றாரு. இந்த சித்தாடல்களோட தன்மைய பாத்தீங்கன்னா அருட்பெரும் ஜோதியோட அந்த எல்லையில்லாத ஆற்றலை காட்டுது. Vallalar ஓட உறுதியே பாருங்க, மெய்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர்.
ஆமா.
இதுல எந்த சந்தேகமும் படாதீங்க, இது உண்மைன்னு அடிச்சு சொல்றார்.
சரி, இதுக்கு மக்கள் எப்படி தயாராகணும்னு அவர் சொல்றார்?
அதான் முக்கியம். வெறும் புத்தி அளவுல நம்பினா போதாது, உள்ள முருகி கண்ணீர் விட்டு, அதாவது கரைந்து கரைந்து உளமுருகி கண்களின் நீர் பெருகி, அப்படி அந்த இறைவனை நினைக்க சொல்றார்.
ஓஹோ.
இது அறிவை தாண்டிய ஒரு உணர்வு பூர்வமான முழுமையான அர்ப்பணிப்புக்கான அழைப்பு மாதிரி இருக்கு. அவர் சொல்றது ஒருவேளை நீங்க கேட்ட மாதிரி ஒரு உடல் ரீதியான மாற்றத்தை கூட குறிக்கிற மாதிரி தான் தெரியுது.
இந்த உறுதியும் இந்த அற்புதங்கள் பற்றிய பேச்சும் அடுத்த பாடலையும் தொடருது இல்லையா? களித்துலகில் அளவிகந்த, இதுல மறுபடியும் காலத்தோட முக்கியத்துவத்தை, இதுவே செத்தவரை எழுப்புகின்ற திகழ் தருணம்னு இன்னும் அழுத்தமா சொல்றார். இது உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு.
ஆமா.
இந்த செய்திய அவர் யாருக்கும் தெரியாம சொல்லல, பகிரங்கமா சொல்றேன், வாய்ப்பறை ஆர்க்கின்றேன் அப்படிங்கிறார். இந்த வெளிப்படைத்தன்மை அது எதை காட்டுது?
அந்த பகிரங்க அறிவிப்பு ரெண்டு விஷயத்த காட்டுது. ஒன்னு, அந்த செய்தியோட முக்கியத்துவம். இன்னொன்னு, அவர் மேல அவருக்கே இருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை. அதே நேரம் ஆசையுண்டேல் வம்மின்னு ஒரு வரி வருது பாருங்க.
ஆமா,
அது முக்கியம். இது ஒரு கட்டாய அழைப்பு இல்ல. விருப்பம் இருக்கிறவங்க வாங்க. குறிப்பா சிதம்பரத்துல இருக்கிற இறைவன், சிற்றம்பரத்தின் அப்பன், அவரோட அருளப் பெற இதுதான் சரியான நேரம். அந்த அருளப் பெற உங்களுக்கு ஆர்வம் மட்டும் இருந்தா போதும், உடனே வாங்கன்னு சொல்றது.
அப்புறம் கடைசி பாடல்ல ஆசை உண்டேல் வம்மின் இங்கே, இதுல அருட்பெருஞ்சோதிய ரொம்ப ஒரு தனிப்பட்ட முறையில அம்மையுமாய் அப்பனுமாய் அப்படின்னு வர்ணிக்கிறார். அது மட்டும் இல்ல, இது வெறும் தத்துவம் இல்லைங்க, இது என்னோட சொந்த அனுபவம்னு சொல்றார் பாருங்க. என்னை ஆட்கொண்டு எண்ணியவார் அளித்தான் அப்படின்னு தனக்கு கிடைச்சதையே ஒரு சாட்சியா வைக்கிறார். இதை நம்பாம ஏமாந்து போயிடாதீங்க, மோச உரை என நினைத்து மயங்காதீர்னு ஒரு எச்சரிக்கையும் தர்றார். இந்த சொந்த அனுபவ சாட்சியம் உங்க பார்வையில இதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு?
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது அந்த செய்திய வெறும் கோட்பாட்டு நிலையிலிருந்து அனுபவ உண்மைங்கிற தளத்துக்கு கொண்டு போகுது. அப்புறம் இறுதியா கிடைக்க போற பலன் என்னங்கிறதையும் சொல்றார். முக்காலத்தினும் அழியா மூர்த்தம்.
அழியா மூர்த்தம்.
ஆமா, இது சாகா வரும், அதாவது மரணமில்லா பெருவாழ்வு அடைவதை குறிக்கிறதா பலரும் இதை எடுத்துக்கிறாங்க. ஆக இந்த பாடல்கள் முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா Vallalar ஓட அசைக்க முடியாத நம்பிக்கை, அவர் அறிவிக்கிற செய்தியோட தீவிரம், அது மனிதகுலத்துக்கு எவ்வளோ முக்கியம்னு அவர் உணர்த்துற அந்த தொனி, இதெல்லாத்தையும் பார்க்க முடியுது. இது வெறும் கவிதை இல்ல, இது ஒரு அவசரமான ஆழமான ஆன்மீக அழைப்பு, ஒரு பெரிய மாற்றத்துக்கான அறிவிப்பு.
ஆஹா, இந்த பாடல்கள் வழியா அருட்பெருஞ்சோதியோட வருகை பத்தின Vallalar ஓட அந்த தீவிரமான அறிவிப்பையும், அந்த தருணம் மனித குலத்துக்கு எவ்வளவு அவசியமானதுன்னு அவர் நம்புனதையும் நாம ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். அவர் சொல்ற அற்புதங்களும் அந்த அசைக்க முடியாத உறுதியும் உண்மையிலேயே நம்ம ரொம்ப யோசிக்க வைக்குது.
நிச்சயமா. Vallalar சொல்ற இந்த இறந்தவர் எழுதல் மாதிரியான அசாதாரணமான அற்புதங்களையும் அந்த செய்தியை அவர் அறிவிக்கிற தீவிரத்தையும் பார்க்கும்போது உங்க மனசுல ஒரு கேள்வி எழலாம். அருட்பெரும் ஜோதியோட வருகையால அவர் எதிர்பார்த்த அந்த மாபெரும் மாற்றம் இந்த பாடல்களோட சித்தரிப்பின்படி பார்த்தா எந்த அளவுக்கு ஒரு முழுமையான, ஒருவேளை நீங்க முன்னாடி கேட்ட மாதிரி உடல் ரீதியான ஒரு மாற்றமா இருந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது பத்தி நீங்க தொடர்ந்து சிந்திக்கலாம்.